ஹலோ வணக்கம் நண்பர்களே. நான் இன்றைக்கி வந்து செடி நடலாம், காய்கறி செடி நடலாம்னு வச்சுருக்கேன். இது வந்து க்ரோ பேகு. இதில் வந்துட்டு மொதல் வந்து காஞ்ச இலையெல்லாம் போட்டு அதுக்கு உள்ள உரம் போட்டுட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி செடி நடலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லாமே இயற்கையான உரம்தான். மண்ணெல்லாம் போட்டாச்சு. ஓகே, இங்கேருந்தான் மண்ணை எடுத்தது. உரம் என்னென்னா நம்ம சாணி வந்து காஞ்சது, அதுதான் கிடக்கிறது. பிறகு எலும்பு வச்சு இங்கே வந்து கேரளாவில் வந்து எள்ளு பொடின்னு சொல்லுவாங்க, அது தமிழில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. வேறு ஒரு வேப்பம் புண்ணாக்கா ஆ அதெல்லாம் சேர்ந்து மிக்சடாக இருக்கிறதெல்லாம் எல்லாம் சேர்த்து கலந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நேர்சரி இங்கே வந்து செடி விற்கிற கடை இருக்குது, அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி எப்படியாவது நட்டு முடிச்சிடலாம்னு நினச்சி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே, மொதல் மிச்ச வேலையும் பார்த்துக்கிறதே. நண்பர்களே, செடியெல்லாம் நட்டு முடித்தாச்சு. வலையை பார்த்தீங்களா சுற்றி? இந்த வலை எதுக்கு வச்சுருக்கோம்னா, இங்கே ரெண்டு வாத்து இருக்குது, அது வந்து நான் சோலி முடிச்சு விட்ரும், அதனால் கட்டியிருக்கேன். ஹலோ நண்பர்களே, நம்ம அன்னைக்கு நட்ட காய்கறியெல்லாம் காய்ச்சிருச்சு. பார்த்துக்குங்க, நல்லா பார்த்துக்குங்க. டெய்லி தண்ணி ஊற்றுவேன், உரமும் போட்டாச்சு. காய்கறிலாம் சூப்பராக காய்ச்சிருக்கு, அருமை. கத்திரிக்காயெல்லாம் உருண்டை உருண்டையாக இருக்குது. பச்சை மிளகா தக்காளியெல்லாம் காய்ச்சிருச்சு. வேறு ஒன்று இருக்குது, காமிக்கிறேன் வாங்க. இது ஒரு வேறு இடத்துல நட்டு வச்ச இது என்னது, கேஷனட்டு அந்தி அந்த அண்டலிய முந்திரி பருப்பு, அது அதுவும் பூத்துட்டு ரெண்டு அடி உயரந்தான் இருக்கும். இன்னொன்று இருக்குது, வாங்க காமிக்கிறேன். இந்த மாமர கண்ணை பார்த்தீங்களா, ரெண்டு அடி தான் இருக்கும் உயரம். தண்ணி டெய்லி ஊற்றிக்கிட்டு இருப்பேன். இந்தா அதுவும் பூத்துச்சு. எப்படி சூப்பராக இருக்கா? ஓகே, இது வந்து ஃபாஷன் ஃப்ரூட்னு இங்கே சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் அது என்ன பழம்னு தெரியல. ஓகே, இந்த செடிக்கெல்லாம் கீழே வந்துட்டு அந்த க்ரோ பேக்கில் வந்துட்டு கொஞ்சம் காஞ்ச இலையை போட்டிருக்கேன். எதுக்குன்னா நம்ம தண்ணி ஊற்றின பிறகு வெயில் வந்து டைரெக்டாக அடித்து அந்த தண்ணி வற்றாமல் இருக்கிறதுக்காக.